நீங்க போறீங்களா?
எல்லாரும் அமைதியாக இருந்துருங்க. நான் சொல்கிறது மாத்திரம் ஃபாலோ பண்ணுங்க, மாத்திரம் ஃபாலோ பண்ணுங்க. நான் சொல்கிற வரையும் ஸ்டாப் பண்ணக்கூடாது. Please start clapping. என்ன பெனிஃபிட்ஸ் கிடைச்சது? என்ன பெனிஃபிட் கிடைச்சது? என்ன ஃபைனல் கிடைச்சது?
வைப்ரேஷன் வந்து இதுவாக
நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க?
ரொம்ப உடம்பே வந்து சுறுசுறுப்பாயிடுச்சு.
நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க பார்த்தி?
ரொம்ப சந்தோஷத்தை உணர்ந்தேன்.
நீங்க
எனர்ஜி எனர்ஜி
நீங்க மேடம்,
எனர்ஜியாக இருக்குது. கை
நீங்க சார்,
எனர்ஜி எனர்ஜி தான்.
நீங்க கையை தட்டும் போது உங்களை அறியாமையே மகிழ்வித்து மகிழ். மோர் தென் 75 மசில்ஸ் உங்களை டியூன் பண்ணுதான். இதோட சிரிக்க ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுங்களேன், இது ஒரு லாஃபிங் செஷன் கிடையாது, இது வந்து ஒரு ஃபேமிலி. தயவு செய்து யாரையும் கம்பேர் பண்ணாதீங்க, மற்றவங்களை வேடிக்கை பார்க்காதீங்க, நம்மளை விட அவங்க செய்கிறாங்க. என்ன நீ ப்ளஸ், அதாவது be yourself, you best yourself. உங்களை நீங்கள் கம்பேர் பண்ணுங்க. அவர் என்னோட நல்லா இருக்கிறாரு, என்னோட அழகாக இருக்காரு, என்னோட அறிவாளி, எதுவுமே கம்பேர் பண்ணாதீங்க. Be yourself. உங்களுக்குள்ள நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் உங்களை வந்து யாருமே பிடிக்க முடியாது. ஒவ்வொரு மனித நேயமும் மிக சிறந்த ஒரு உயிர்னு சொல்கிறாங்க. மேடம் சொன்ன மாதிரி உங்கள் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையும் ரத்த ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், வெப்ப ஓட்டம், பிரபஞ்ச சக்தி அப்படியே சுற்றிட்டு இருந்தாங்க. ஆறா நீங்கள் எந்த அளவுக்கு யோகா பண்ணுறீங்களோ, மூச்சு பயிற்சி பண்ணுறீங்களோ, தியானம் பண்ணுறீங்களோ, அந்த அளவுக்கு உங்களை எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக என்லைட்மெண்ட்டுன்னு. என்லைட்மெண்ட்னா என்ன சார்? என்லைட்மெண்ட்னா என்ன மேடம்? அகத்தாய் 1 2 3 4 பண்ணீங்களா? நீங்கள் சொல்லுங்க.
பிரைட் ஆகும். ஜோதி எரியற மாதிரி அப்படியே
நம்ம எல்லாருடைய எண்ணங்களும் ஒன்று சேர்ந்து நீங்கள் முக்தி அடைதல். கோயிலுக்கு போறீங்க, எதனால கோயிலுக்கு போறீங்க சார்?
சாமி கும்பிட்டு மன நிம்மதி இருக்கும்.
எதுக்கு மன நிம்மதி?
வெளியே இருக்கிறத விட உள்ளே போனால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்.
அதான் சொல்றாங்க, கடந்து உள்ளே பார் கடவுள். உங்க உடலே கோயில், உங்க மனசே தெய்வம், எல்லாமே உங்களுக்குள்ளவே செல்ஃப் டிசிப்ளின். இது எல்லாமே செய்யறதுக்கு பூர்வ ஜென்ம கர்மா வேணும். அதான் சொன்னாங்க, மாதா பிதா குரு தெய்வம். தெய்வத்திலே ரெண்டு தெய்வம், குல தெய்வம், இஷ்ட தெய்வம். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, ஃபர்ஸ்ட் மோட்டிவேஷன், நீங்க ஹாப்பியா இருங்க, உங்களை நீங்க லவ் பண்ணுங்க. நீங்க அன்பா இருந்தாதான் உங்க ஃபேமிலி அன்பா பார்த்துக்க முடியும். உங்க ஃபேமிலி அன்பா பார்த்துக்கினாதான் உங்க தொழிலை அன்பா பார்த்துக்க முடியும். இப்போ அதாவது உங்களுக்குள்ள நீங்க லவ் பண்ணலன்னா எங்க போனாலும் ஒன்றும் செய்ய முடியாது.
என்ன சொல்ல வரேன் நான், இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, சித்தர்கள் ஆரம்பிச்சது மோர் தென் ஒரு 5000 6000 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணியிருக்காங்க. உங்களுக்குள்ளேயே மகிழ்ச்சியா இருக்க கத்துக்குங்க. அந்த மகிழ்ச்சி வந்து உங்களுக்குள்ள எல்லாருமே ஸ்ப்ரெட் அவுட் ஆகும். நான் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லித்தரேன், ஒரு 10 வருஷம் அமெரிக்காவில் இருந்தேன், எல்லா இடங்களும் சொல்லிக்கிறேன். எங்கே போனாலும் ஒவ்வொருத்தருட்டையும் கிராண்ட் மாஸ்டர் கிட்ட போயிருக்கேன், வேதாந்திரி மகரிஷி கிட்ட போயிருக்கேன், ஆர்ட் ஆஃப் லிவிங் ரவிசங்கர்ஜி கிட்ட போயிருக்கேன், ஈஷா யோகா போயிருக்கேன், நான் பாபா ராம்தேவ் கிட்ட போயிருக்கேன், இன்க்ளூடிங் நித்யானந்தா கிட்ட போயிருக்கேன். என்ன சொல்லித்தராங்க? ஒரு பக்கம் வந்து கமர்ஷியலாக போகிறாங்க, ஒரு பக்கம் வந்து ஸ்பிரிச்சுவலாக போகிறாங்க. உங்களை நீங்களே அன்பாக பார்த்துங்க, உங்களை நீங்களே லவ் பண்ணுங்க. அந்த அன்பும் லவ் அண்ட் அஃபெக்ஷன் உங்களுக்குள்ள அப்படின்னா உங்கள் மனைவி மேலே இருக்கும், உங்கள் குழந்தை மேலே இருக்கும். நீங்கள் வாழ்கிறதே வந்து உங்கள் சந்ததிக்காக தான் வாழ்றீங்க. ஒத்துக்கிறீங்களா சார்? நீங்கள் வந்து சுயநலம் கலந்த பொதுநலம் வேணும். உங்கள் உடல் தான் கோயில். திருப்பி திருப்பி சொல்கிறேன். அதனால தான் ஐயாங்கெல்லாம் வந்து அவங்க டைம் வந்து உங்களுக்கு எல்லாருமே ஃப்ரீயாக தான் சொல்லி தராங்கன்னு நினைக்கிறேன். உண்மைதானே ஐயா? இது மாதிரி யாருமே சத்தியமாக உங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லி தர மாட்டாங்க. வெளிநாட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு மணி நேரம் உக்காந்தா ஒரு $50 மீட்டர் போட்டுருவாங்க. $50 ஒரு 5000 ரூபாய். இதை ஃப்ரீயாக சொல்லித்தரதுக்கு என்றைக்குமே நம்ம ஊரில் எதையுமே ஃப்ரீயாக கொடுத்தா வேல்யூ பண்ண மாட்டேங்குது. நான் அதனால தான் உட்கார வச்சு உங்களை மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கு எழுப்பி விட்டேன். படுனா படுத்துதான். இங்கே வந்து மற்றவங்களை பார்க்குது, இது பார்க்குது, அதை பார்க்குது, வெக்கப்படக்கூடாது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா டீச்சர்ஸ், அவங்க டீச்சர்ஸ் ஆகிறதுக்கு கடவுள்கிட்ட வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்து பிளஸ்ஸிங் வாங்கியிருக்காங்க. உங்களுக்கெல்லாம் சொல்லி தந்து அவர் புண்ணியம் பண்ணியிருக்காரு, நீங்க புண்ணியம் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதனால ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் learning, willing to listen, willing to learn, that's makes great creativity. So என்ன சொல்ல வரேன்னாக்கா, என்ன சொல்ல வந்து இப்போ நான் சொல்ல கொடுத்தது, நான் சொல்லி வந்ததில் என்ன சொன்னாங்க, என்ன புரிஞ்சுங்க சார்?
உண்மையிலேயே நீங்கள் வந்து ஒரு குருவாக இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நீங்கள் வந்து யாரையும் பார்க்காம நீங்கள் ஃப்ரீனஸ்ஸாக பண்ணுங்கன்றீங்க.
நான் என்ன சொன்னேன், எழுந்த உடனே எழுந்து நில்லுங்க, நான் சொல்றதை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நான் வந்து ஒரு 10 குருமார்கிட்ட கற்றுன்னு வந்திருக்கேன். நாங்கெல்லாம் ஆசிரமத்தில் போய் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கோம். 15 நாள் காலைல 4 மணிக்கு எழுப்பி விட்டுருவாங்க, ஃபோனே கிடையாது. அந்த ஆசிரம வாழ்க்கைன்னா அது வேற மாதிரி லெவல். தியானம், யோகா, சத்சங்கம்னு. இது வந்து தமிழ்லையும் படிக்கலாம், சான்ஸ்கிரிட்லையும் படிக்கலாம். திருப்பி திருப்பி நான் எப்பவுமே என்னுடைய பாடல் ஆரம்பிக்கும் போது இந்த அருஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், போதாந்த தெய்வம் உயர் நாதாந்த தெய்வம், எல்பாடு நீக்கி ஒளி இந்தருளும் தெய்வம், எண்ணியவாய் எண்ணியவாய் எனக்கருளும் தெய்வம், அருள்பாடு நுவந்தலையும் சிவமாக்கும் தெய்வம், ஸ்ரீ சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம், அன்பே சிவம், அன்பே பக்தி, அன்பே இன்பம். சொல்லும் போது எங்க உடம்பு வைப்ரேட் ஆகும். கோயிலுக்கு போகிறது அதான், நீ உன்னை பியூரிஃபை பண்ணிக்கோ. நீ அந்த கோயில்கிட்ட போகும்போது அந்த கிரகத்தை சுற்றி, அந்த சிலைகளை சுற்றி பாசிட்டிவ் வைப்ரேஷன், நேர்மறை எண்ணங்கள், எப்பவுமே நேர்மறை எண்ணங்களோடவே சேர்ந்து டிராவல் பண்ணுங்க. அந்த நெகட்டிவ், அதாவது எதிர்மறை எண்ணங்களை உருவாக்காதீங்க. இதில் முதல்ல வந்து இன்னைக்கு கடைசியாக ஒரே சின்ன ஒரு 2 மினிட்ஸ் கையை தட்டிக்கினே சிரிக்கணும். எப்படி சிரிக்கிறது நான் சொல்லிக்கிறேன்.